முக்கிய புள்ளியை ஏர்போர்ட்டில் மடக்கிய சிறப்பு படை, திமுக மெயின் தலையை நெருங்கிட்டாங்களாமே. திமுகவை தற்போது செல்லாக அறுத்துக் கொண்டிருக்கிற ஒரு சம்பவம் என்றால் போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் தன் கட்சியின் அயலக அணி பிரிவு துணை செயலாளர் jafersadiq என்சிபியிடம் மாட்டிக்கொண்டிருப்பது. ஏனென்றால் jafersadiq தான் போதை கடத்தல் கும்பலின் தலைவன் என்ற விவரம் செய்திகளில் வெளியான பொழுது கூட அவர் தலைமறைவாக இருந்தார். அப்பொழுது உடனடியாக அவசர அவசரமாக திமுக இந்த போதை விவகாரம் பற்றி எதுவுமே தெரியாத வகையில் ஜாஃபர் சாதிக்கை கட்சியிலிருந்து நீக்கியது. ஆனால் jafersadiq வீட்டில் அதிகாரிகள் கைப்பற்றிய சிசிடிவி காட்சியில் திமுகவை சேர்ந்த முக்கிய அரசியல் புள்ளிகள் ஜாஃபர் சாதிக்கின் வீட்டிற்கு அடிக்கடி வந்து சென்றதும், வரும்பொழுது வெறும் கையுடன் வந்துவிட்டு திரும்பி போகும் பொழுது கை நிறைய ஏதோ ஒன்றை கொண்டு செல்வதையும் அதிகாரிகள் கண்டறிந்து அது குறித்து தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் jafersadiq சமீபத்தில் கைது செய்யப்பட்ட பிறகும் அவரிடம் என்சிபி போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த விசாரணையிலும் தான் போதைப்பொருள் கடத்தல் மூலம் சேர்த்த பணத்தை சினிமாவில் தான் செலவழித்ததாக கூறியிருக்கிறார். இந்த சினிமா விவகாரத்திற்கு பின்பும் தமிழக அமைச்சர் Udhayanidhi Stalin Red Giant Movies இருக்கலாம் என்ற சந்தேகம் அரசியல் வட்டாரங்களில் உலா வந்தது. அது மட்டுமின்றி பாஜக மாநில தலைவர் Annamalai இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் தேடப்படும் குற்றவாளியாக இருந்த ஜாஃபர் எப்படி திமுகவின் ஆட்சியில் ஒரு அதிகாரத்தில் அமர்த்தப்பட்டு சுதந்திரமாக திரிய ஆரம்பித்தார். அதோடு முதல்வருடனும் நெருக்கமாக இருந்திருக்கிறார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோடும் நெருக்கமாக புகைப்படம் எடுத்திருக்கிறார் என்ற சந்தேகத்தை அவர் முன் வைத்தது வேறு அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளானது. என்சிபி அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்புடைய அரசியல் பிரமுகர்களையும் தற்போது விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர ஆரம்பித்துள்ளனர். எனவே இந்த போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் திமுகவிற்கு பலத்த சரிவை ஏற்படுத்தக்கூடும். பல அமைச்சர்கள் இதில் சிக்குவார்கள் என்ற வகையில் விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் திமுகவுடன் ஜாஃபருக்கு நெருக்கம் இருக்கிறது என்பதையும் போதை கடத்தலுக்கும் திமுகவிற்கும் தொடர்பு உள்ளது என்பதையும் நிரூபிக்கும் வகையில் அரசியல் விமர்சகர் SAVUKKU SHANKAR பல தகவல்களை பொதுவெளியில் முன்வைத்து வருகிறார். முதலில் இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஒரு காலத்தில் திமுக பெரும் பங்காற்றி உள்ளது. திமுக ஆட்சியில் போதை கடத்தல் அதிகமாக இருக்கிறது என்ற பேச்சுக்கள் நம் காதுக்கே வந்திருக்கிறது. மேலும் இந்த போதை புழக்கத்தில் ஸ்டாலினின் அண்ணன் அழகிரியின் மகன் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தவே இல்லை. திமுக அயலக அணி எதற்காக கென்யா சென்றது? போதைப் பொருள் வியாபாரத்திற்காகத்தான் அவர்கள் சென்றிருக்க வேண்டும். அதனால் இந்த விவகாரத்தில் திமுக எம்பி எம் எம் அப்துல்லா சீக்கிரம் கைது செய்யப்படுவார் என்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை SAVUKKU SHANKAR முன்வைத்தார். இந்த வரிசையில் தற்போது மணல் கடத்தல் விவகாரத்தில் அமலாக்கத்துறை சோதனையிட்ட இடங்களில் மணல் ஒப்பந்ததாரர் வீடான கரிகாலன் வீடும் ஒன்று.
மேலும் இவர் மணல் கடத்தல் விவகாரத்தில் முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிற நிலையில் போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்திலும் இவருக்கு தொடர்பு இருப்பதாக கூறியுள்ளனர். அதாவது மணல் வியாபாரியாக இருக்கும் அவர் செக்கமத் என்ற பாறையையும் தனக்கு சொந்தமாக வைத்திருக்கிறார். அங்கு ட்ரக்ஸ் எளிதில் கிடைக்கிறது. அது மட்டுமின்றி இரண்டு நாட்களுக்கு முன்பு கரிகாலன் துபாய் செல்ல முற்படும் பொழுது கூட அவரை துபாய்க்கு செல்ல விடாமல் விமான நிலையத்திலேயே அதிகாரிகள் திருப்பி அனுப்பினர். மேலும் இவரை தொடர்ந்து தமிழகத்தின் முக்கிய அமைச்சர் பதவிகளில் இருப்பவர்களும் அடுத்தடுத்து வரிசையாக சிக்குவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கும் கரிகாலனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இவை அனைத்தையும் பற்றி தற்போது விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவில் இந்த தொடர்புகள் குறித்த மொத்த கதையும் வெளிவந்து நிச்சயம் சிக்குவார்கள், மொத்தமாக மாட்டுவார்கள் என்று SAVUKKU SHANKAR கூறியிருக்கிறார். இது தற்போது இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் பிசினஸ் மேன்களின் புகலிடமே திமுக தான் என்ற வகையில் விமர்சனங்களும் இதற்கு முன்வைக்கப்படுகிறது.